மருத்துவரையா கூட நாற்பத்தி ஆறாவது வருஷம் பயணிக்கிறேன், இருபத்தஞ்சி வருஷம் கட்சி தலைவராக இருக்கிறேன். அப்புறம் இப்படி ஒரு செய்தி வருதுன்னா இது சிரிக்கிறதா நகைக்கிறதா அநாகரிகமாக இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனித பண்புள்ள மனுஷங்களுக்கு இப்படிப்பட்ட சிந்தனை வருமா? சரி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மருத்துவரையாங்கிற அடையாளம் சொல்கிற நேரத்தில் மருத்துவர் அன்புமணியை கட்சியில் விட்டு நீக்கிட்டேன்னு மருத்துவரையா சொல்லிட்டார், அறிக்கையிலையும் கொடுத்தார். அவர் கட்சியில் பொறுப்புணி இல்லை, அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. இப்போ அடிப்படை உறுப்பினர் இல்லாத ஒருத்தர் எப்படி என்ன போய் கட்சியில் நீக்க முடியும்? அருளை கட்சியில் நீக்க முடியும்? வேறு யாரையாவது நீக்க முடியும்? யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. மருத்துவரையா சொல்லட்டும், மருத்துவரையாவை நீக்கிறதுக்கு எல்லாரையும் நீக்கிறதுக்கு உண்டான அதிகாரம், சேர்க்கறதுக்கு உண்டான அதிகாரம், பொறுப்பு கொடுக்கறதுக்கு உண்டான அதிகாரம் எல்லாம் மருத்துவரையாவுக்கு தான் இருக்குது. அப்போ மருத்துவரையா அவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர், அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவர், பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேரை சொல்ல முடியாது. மருத்துவரையாவே நான் சொல்லலை, பல முறை சொல்லிட்டாரு. என் பேரை சொல்லக்கூடாது, என் படத்தை போடக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மருத்துவரையா சொல்லிட்டாரு. அப்புறம் இதுக்கு மேலே பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, தகுதி இருக்குது? தகுதியே இல்லாத ஒருத்தர் நீக்கினதாகுது நான் பார்க்கல. பார்த்தவங்க சொன்னாங்க அது கையெழுத்து கூட இல்லை, மொட்டையாக இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா? கையெழுத்தே இல்லை. அது கை கையெழுத்து போட்டாலும் அது செல்லாதுங்கிறது வேற. யாரோ கொடுத்துருக்காங்க, எங்கேருந்து வந்தது ஒரு செய்தி. அந்த செய்தியை நாங்கள் பெருசாக எடுத்துக்கல, ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்கல. நாங்கள் இருக்கிறது எல்லாம் மருத்துவரையா கூட இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவரையா பின்னால் இருக்குது. வேணும்னா ஒன்றை சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேரணும்னு சொன்னால் மருத்துவரையா போய் பாருங்கள். இனி சேர்றதுக்கு உண்டான நேரம் வேணும் உங்களுக்கு விரும்புதுன்னா ஐயா போய் பாருங்கள். ஐயா சேர்த்துக்கிட்டால் கட்சியில் இருங்க, சேர்ப்பாரா இல்லையான்னு தெரியல, நீங்கள் அவர் தான் போய் பார்க்கணும். எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன், மருத்துவர் அன்புமணி என்பவர் இளைஞராக இருந்தார், படித்து கொண்டிருந்தார், மருத்துவம் படித்தார். அவர் எப்போ கட்சிக்கு வந்தார்? எவ்வளோ நாள் கழித்து வந்தார்? அவருக்கு முன்னால் இருந்து நாங்கள் இருக்கிறோம். ஐயா கூட ராத்திரி பகலாக ஓடிக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அன்புமணி அரசியலை வளரணும்னு சொல்லி விரும்பினவன் இந்த ஜி கே மணி. மனசார சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், வேதனையோடு சொல்கிறேன், மன நொந்து சொல்கிறேன், சாதாரணமாக சொல்லலை. அன்புமணி அரசியலுக்கு கொண்டு வரணும்னு துடித்தவன், அதை உருவாக்கணும்னு சொல்லி மருத்துவர் ஐயா கிட்ட சண்டை போட்டு வாதாடினவன் நான். எப்படி மத்திய அமைச்சரா நீங்கள்?
சொல்ல தெரியாதா? இந்த ரெக்கார்டு இருக்குதே.
ஐயாட்ட பணம்
யாரால் ஆன? ஜி கே மணி தான் எங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டு, அப்பான்னு சொல்லல, ஜி கே மணி எங்கள் கட்சி தலைவர் ஜி கே மணி தான் ஐயா கிட்ட சத்தம் போட்டு சண்டை போட்டு அமைச்சராகிறது காரணம்னு சொன்னது ரெக்கார்டு இல்லையா?
இல்லை, கடுமையாக திட்டு வாங்கி கடுமையாக திட்டு வாங்கி அது அவர் வாயில சொன்னது தான்.
ஆ, மருத்துவர் ஐயாவுக்கு எனக்கு எவ்வளோ பெரிய வாக்குவாதம், எவ்வளோ நாள். அப்புறம் ம ராஜ்யசபா உறுப்பினர், கூட்டணியில் ராஜ்யசபா உறுப்பினர் யார் வாங்கிட்டு வந்தாங்க? யார் உங்களை மத்திய அமைச்சராக்குனாங்க?
இல்லை, கலைஞர் கொடுத்தது தலைவர் தான் கொடுத்தது.
சுகாதாரத்துறை அமைச்சர் யாருக்கு கொடுத்துருந்தாங்க? வடநாட்டுக்கு. அவங்க கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. அப்புறம் அங்கே போய் சண்டை போட்டு வாங்கினது யார்? இவ்வளோ பண்ண பின்னாடி கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாம், சிந்திச்சு பார்க்க வேண்டாம்? யார் போய் யாரை பார்த்து சொல்கிறது? ரொம்ப அநாகரிகமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. எனக்கு ஆத்திரம் ஒரு பக்கம் இருக்குது, அவமானம் ஒரு பக்கம் இருக்குது, வேதனை ஒரு பக்கம் இருக்குது. அவ்வளோ இதாக சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான்.